திருப்பூரில் டாஸ்மாக் கடையில் பணத்தை விட்டுவிட்டு 6000 ரூபாய் மதிப்பிலான மது பாட்டில்களை மட்டும் திருடி சென்ற வெறித்தனமான மதுப்பிரியரால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் அருண்குமார் வழங்கிட கேட்கலாம். அருண்குமார், வணக்கம். இந்த கொள்ளை சம்பவத்தில் நடந்த விவரங்கள் என்ன?
வணக்கம். திருப்பூரில் நேற்று நள்ளிரவில் டாஸ்மாக் கடையில் பணத்தை எடுக்காமல் 6000 ரூபாய் மதிப்பிலான மது பாட்டில்களை சாக்கு மூட்டையில் கட்டிச் சென்ற மது பிரியரால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. திருப்பூர் பழைய பேருந்து நிலையம் அருகே உள்ள டாஸ்மாக் கடை எண் 1990இல் நேற்று நள்ளிரவு 1 மணி அளவில் டாஸ்மாக் கடையில் பூட்டை உடைத்து கடையில் இருந்த 6000 ரூபாய் மதிப்பிலான மது பாட்டில்களை மர்ம நபர் ஒருவர் சாக்கு மூட்டையில் கட்டி திருடி சென்றுள்ளார். இது குறித்து கடையின் விற்பனையாளர் கோபால் அளித்த புகாரின் அடிப்படையில் திருப்பூர் தெற்கு போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். மேலும் போலீசார் சம்பவ இடத்தில் ஆய்வு செய்து சிசிடிவி கேமராக்களை சோதனை செய்து வருகிறார்கள். அதில் ஒரு நபர் ஒருவர் கடையை உடைத்து மது பாட்டில்களை மூட்டையில் கட்டிச் செல்லும் காட்சிகள் வெளியாகியுள்ளது. மேலும் பூட்டை உடைக்க பயன்படுத்திய இரும்பு கம்பியை கைப்பற்றி கைரேகை நிபுணர்கள் உதவியுடன் சிசிடிவியும் போலீசார் தற்பொழுது ஆராய்ந்து வருகிறார்கள். திருப்பூர் மண்டல டாஸ்மாக் மேலாளர் தலைமையில் விசாரணையும் நடைபெற்று வருகிறது. கடையில் விற்பனையான பணம் 3,76,000 ரூபாய் இருந்த நிலையில் பணத்தை எடுக்காமல் மது பாட்டில்களை மட்டும் திருடிச் சென்றுள்ளது குறிப்பிடத்தக்கது.
விவரங்களுக்கு நன்றி அருண்குமார்.